சார் பதினாறு பதினாறாவது கொஸ்டின், மூன்று எண்களின் சராசரி இருபத்தி எட்டு. முதல் எண்ணானது இரண்டாவது எண்ணில் பாதி மட்டுமே, மூன்றாவது எண் இரண்டாவது எண் இரு மடங்கு எண்ணில் மூன்றாவது எண். இப்போ ஏபிசின்னு மூணு நம்பர் இருக்கு சார். அதோடைய சராசரி வந்து பார்த்தீங்கன்னா அதோட சராசரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? மூன்று எண்களின் சராசரி இருபத்தெட்டு, முதல் எண் இரண்டாவது எண்ணில் பாதி, இரண்டாவது எண்ணில் பாதி. அப்ப ரெண்டாவது எண் வந்து டூ எக்ஸ்ன்னு, பி வந்து டூ எக்ஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னா ஏ வந்து பாதிங்கிறப்ப எக்ஸ். மூன்றாவது எண் இரண்டாவது எண்ணை போல் இரு மடங்கு. அப்ப பி டூ எக்ஸ்னா சி வந்து இரு மடங்கு இருக்க ஃபோர் எக்ஸ். இதுல கொண்டு வந்து அப்படியே சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா A X B two X C வந்து four X by three equal to twenty eight. அப்போ இதை சால்வ் பண்ணீங்கன்னா seven X equal to three into twenty eight. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பன்னெண்டு. மூன்றாவது எண்ணுங்கிறப்ப ஃபோர் எக்ஸுங்களா? அப்போ எக்ஸோட மதிப்பு இங்கே பன்னெண்டுங்கிறப்ப நாலு இன்ட்டு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு. புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின், இரண்டு எண்களின் பெருக்கல் சராசரி. பெருக்கல் சராசரினா ஜாமெட்ரிக் மீன். பெருக்கல் சராசரி ஏபின்னு ரெண்டு நம்பர் இருக்கான். ஏபின்னு ரெண்டு நம்பர் இருக்குன்னா அதோடைய ச பெருக்கல் சராசரினா ஜாம் இங்கிலீஷ்ல geometric mean. Geometric mean square root of A cross B. சரிங்களா? அப்போ ஏபி அதோடைய கூட்டு சராசரி. கூட்டு சராசரிங்கிறப்ப அர்த்தமெட்டிக் மீன். அர்த்தமெட்டிக் மீன்னா A plus B by two. இன்னும் அந்த இரண்டு எண்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் இந்த பெருக்கல் சராசரி நமக்கு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. Square root of A cross B equal to சிக்ஸ்னா அப்போ ஏ ஏபியோட வேல்யூ சிக்ஸ் ஸ்கொயர் முப்பத்தி ஆறுங்களா? ஸ்கொயர் பண்ணீங்கன்னா ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணீங்கன்னா முப்பத்தி ஆறு. ஏபியோட வேல்யூ முப்பத்தி ஆறு. அதே மாதிரி A plus B A plus arithmetic A plus B plus B by டூவோட வேல்யூ சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்துட்டாங்கன்னா அப்போ ஏ பிளஸ் பியோட வேல்யூ ரெண்டு இன்ட்டு ஆறு புள்ளி அஞ்சு பதிமூணுங்களா? ரெண்டு இன்ட்டு ஆறு அஞ்சு பதிமூணு. அப்போ ஏபியோட வேல்யூ முப்பத்தி ஆறு, ஏ பிளஸ் பியோட வேல்யூ பதிமூணுனா நமக்கு formula A minus B whole square equal to A plus B whole square minus four A B. A minus B whole square equal to A plus B whole square பதிமூணு ஸ்கொயர் மைனஸ் நாலு இன்ட்டு முப்பத்தி ஆறு. அப்போ பதிமூணு ஸ்கொயர்னா நூற்றி அறுபத்தொம்போது, நாலு இன்ட்டு முப்பத்தி ஆறுங்கிறப்ப நாலு இன்ட்டு முப்பத்தி ஆறுங்கிறப்ப நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ ரெண்டு போடுற வித்தியாசம் இருபத்தஞ்சு. அப்போ A minus B whole square value இருபத்தஞ்சுனா இப்போ ஏ மைனஸ் பியோட வேல்யூ அஞ்சு, ஏ மைனஸ் பியோட வேல்யூ அஞ்சு. வித்தியாசம்னு கேட்டிருந்தாங்கன்னா அஞ்சுன்னு சொல்லி சார் போட்டுக்கலாம். நமக்கு ரெண்டு நம்பர்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏ பிளஸ் பி பதிமூணு, ஏ மைனஸ் பி வந்து அஞ்சு. ரெண்டு ஆனீங்கன்னா two A equal to eighteen வருங்களா? அப்போ A equal to nine. A நைன்னா பியோட வேல்யூ, ஏ நைன்னா பியோட வேல்யூ பியோட வேல்யூ ஃபோர் கமா நைன். அப்போ ஏங்கிற ஏங்கிறது ஒன்பது, பிங்கிறது நாலு. ஓகேங்களா? இதில் ரெண்டு நம்பர் தான் கேட்டிருக்காங்க. நாலு கமா ஒன்பதுன்னு போட்டுக்கலாம், இல்லை ஒன்பது கமா நாலுன்னு போட்டுக்கலாம். இது மெத்தடுக்கு சிம்பிளா போறதுன்னா கீழே இருக்க எந்த ஆப்ஷன், இப்போ சராசரி ரெண்டு நம்பருடைய சராசரி A plus B by two equal to six point ஃபைவ்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ கீழே இருக்க எந்த ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷனுக்கு கூட்டினா, அப்போ ஃபர்ஸ்ட் ஏ ஆப்ஷன் பதிமூணு பை ரெண்டு, சரி மூணு பிளஸ் பன்னெண்டு பதினஞ்சு பை ரெண்டுங்கிறப்ப ஏழு புள்ளி அஞ்சுன்னு வருது. பி ஆப்ஷன் பி ஆப்ஷன் தான் நம்ம ஆன்சர் பார்த்துட்டோம். நாலு பிளஸ் ஒன்பது பை ரெண்டுங்கிறப்ப ஆறு புள்ளி அஞ்சுன்னு வருதுங்களா? இதே சி ஆப்ஷன் இருபது பை ரெண்டுங்கிறப்ப பத்து. அதே தான் டி ஆப்ஷன் இருபது பை ரெண்டுங்கிறப்ப பத்து. இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆப்ஷன் வந்து போயிடலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா? மெத்தடுக்கு தான் உங்களுக்கு பெருக்கல் சராசரினா square root of A cross B, கூட்டு சராசரினா A plus B by two, அதை வச்சு சால்வ் பண்ணி கொண்டு வரோம். புரியுதுங்களா? அடுத்தது இரண்டு எண்களின் இசை சராசரி, இசை சராசரி ஹார்மோனிக் மீன். ஹார்மோனிக் மீன்னா இசை சராசரி two A B divided by A plus B. ஏபின்னு ரெண்டு நம்பரோடைய இசை சராசரினா two A B divide by A plus B. Geometric mean. ஓகேங்களா? ஜாமெட்ரிக் மீன்னா தான் square root of A cross B. இதோட வேல்யூ பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, இதோட வேல்யூ பத்துன்னு கொடுத்துருக்காங்க. அதோடைய அந்த ரெண்டு நம்பரோடைய கூட்டு சராசரி, கூட்டு சராசரி A plus B by by டூவோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. கூட்டு சராசரியோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு இது ஃபார்முலா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் சராசரி ஸ்கொயர் ஈக்குவல் டு எப்பயுமே harmonic mean into harmonic mean into arithmetic arithmetic mean. இப்போ ஜாமெட்ரிக் மீனுங்கிறப்ப டுவெல்லுங்களா? ஹார்மோனிக் மீனுங்கிறது இசை சராசரி பத்து தானே, கூட்டு சராசரி தானே கேட்குறாங்க, கூட்டு சராசரி தானே கேட்குறாங்க. இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு ஈக்குவல் டு பத்து இன்ட்டு அர்த்தமெட்டிக் மீன். அப்போ அர்த்தமெட்டிக் மீன் ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி நாலு டிவைட் பை பத்துங்கிறப்ப பதினாலு புள்ளி நாலு, டி ஆப்ஷன். புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின், முதல் முதல் எண் நாலு, பொது வித்தியாசம் நாலு, கூட்டு தொடர் வரிசை, கூட்டு தொடர் வரிசைன்னு கொடுத்தாங்க. முதல் உடன் ஏபியின் ஐம்பது எண்களின் கூட்டு சராசரி எண் வந்து ஐம்பதுன்னு கொடுத்துட்டாங்க. ஐம்பது எண்களும் கூட்டு தொடர்ல இருக்கு. ஓகேங்களா? கூட்டு தொடர்னா ஒரு கான்ஸ்டன்ட்ல இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மூணு ஏழு பதினொன்னு பதினாலு எல்லாம் மூணு மூணா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. சாரி நாலு நாலு பதினஞ்சு நாலு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுங்களா? நாலு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இந்த மாதிரி ஒரு காமன் டிஃபரன்ஸால இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுன்னா அது வந்து கூட்டுத்தொடர்.
கூட்டுத்தொடர்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கூட்டுத்தொடருடைய சராசரி என்னன்னு கேட்காங்க. இப்போ கூடுதல் கண்டுபிடிக்க ஃபார்முலா கூடுதல் கண்டுபிடிக்க formula S N equal to N by two two A plus N minus one into D. Last number கொடுக்காம என் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த formula S N equal to N by two. என்னங்கிறது ஐம்பது, ஏங்கிறது ஃபர்ஸ்ட் நம்பர், என் தான் ஐம்பது, மைனஸ் ஒன்று, டி வந்து எவ்வளோங்க நாலுங்களா? இப்போ இது சால்வ் பண்ணிங்கன்னா எஸ்என் ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு நாற்பத்தொம்போது இன்ட்டு நாலு, நாற்பத்தொம்போது இன்ட்டு நாலு எவ்வளோங்க நூற்றி தொண்ணூற்றி ஆறுங்களா? அப்போ இருபத்தஞ்சு இன்ட்டு இரநூத்தி நாலு, இருபத்தஞ்சு இன்ட்டு இரநூத்தி நாலு. இந்த இடத்துல நமக்கு கூடுதல் வந்து இருபத்தஞ்சு இன்ட்டு இரநூத்தி நாலு, இருபத்தஞ்சு இன்ட்டு இரநூத்தி நாலு. நமக்கு கேட்டிருக்கிறது வந்து நாங்கள் சராசரி தானே கேட்டிருக்காங்க. சராசரின்னு கேட்குறப்ப டிவைட் பை ஐம்பதுன்னு போடுவோமா? டிவைட் பை ஐம்பதுன்னு போடுவோம். சராசரினா எத்தனை நம்பருக்கோ அத்தனை நம்பரை கூட்டி சம்மேஷன் எக்ஸ் பை என் தானே. இப்போ இந்த இடத்துல சம்மேஷன் எக்ஸோட வேல்யூ இருபத்தஞ்சு இன்ட்டு இரநூத்தி நாலு, சராசரிங்கிறப்ப ஐம்பது. இப்போ இதை சால்வ் பண்ணீங்கன்னா நூற்றி ரெண்டு, நூற்றி ரெண்டு. இப்போ இங்கே நன் ஆஃப் the above, சராசரி வந்து நூற்றி ரெண்டு இல்லை, அதனால நன் ஆஃப் the above போடுறோம். புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின், ஏ மற்றும் பி இரண்டு நேர்மறை எண்களின் கூட்டு சராசரி அவற்றின் பெருக்கல் சராசரியை விட ஐந்து அதிகமாக உள்ளது எனில் ஏ மைனஸ் பி என்ன? ஏ மைனஸ் பி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏபின்னு ரெண்டு நம்பர் இருக்கு, அதோடைய கூட்டு சராசரி, கூட்டு சராசரி நான் ஏ பிளஸ் பி பை டூங்களா? அதன் பெருக்கல் சராசரிங்கிறப்ப பெருக்கல் சராசரிங்கிறப்ப square root of A cross B இரண்டு பெருக்கல் சராசரி விட ஐந்து அதிகமாக உள்ளது உள்ளது எனில் ஏ மைனஸ் பி. இதில் இங்கிலீஷ்ல கொஸ்டின் பாருங்க. The arithmetic mean of two positive number A and B is greater than geometric mean by five. ஓகேங்களா? இப்போ இங்க நமக்கு என்னதுங்க, ரெண்டு நம்பர் ஏபியோட அர்த்தமேட்டிக் மீன் வந்து A plus B by two வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய பெருக்கல் சராசரியை விட பெருக்கல் சராசரி விட ஐந்து அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி the geometric mean is increased by four from the harmonic mean. Harmonic மீன்னா two A B divide by A plus பிங்களா? அப்போ அதோட பெருக்கல் சராசரி வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் சராசரி வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹார்மோனிக் மீனை விட நாலு அதிகமாக இருக்குங்கிறாங்க, நாலு அதிகமாக இருக்குங்கிறாங்க. இப்போ இது ஈக்குவேஷன் ஒன்று, இது ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுக்கிறோம். ஈக்குவேஷன் ஒன்று, ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுக்கிறோம். இதுல இருந்து சால்வ் பண்ணீங்கன்னா இப்போ A plus B A plus பியோட வேல்யூ என்ன வருங்க இந்த இடத்துல? ஒன்றாவது ஈக்குவேஷனில் ஏ பிளஸ் பியோட value two into root A B divide by five plus ஃபைவ்னு வருமா? சரி, இன்ட்டு டூவால் மல்டிப்ளை பண்ணுறப்ப டென்னு வருங்களா? இந்த டூவை இங்கே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணுறேங்க சார். அதாவது A plus B by two root A B plus ஃபைவ்ங்கிறப்ப two இந்த பக்கம் உள்ட மேலே கொண்டு வந்தீங்கன்னா, டூ உள்ட கொண்டு போனீங்கன்னா டூ ரூட் ஏபி ப்ளஸ் டென்னு வருமா? Two AB. அப்போ இதை கொண்டு வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன் அப்படியே square root of A B equal to two A B, A plus B பதில் two root A B plus ten போடலாமா? Plus ten. அப்போ இதை சால்வ் பண்ணீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பில் இந்த two root A B two root A B plus ten வந்து இந்த பக்கம் போனால் மேலே போயிடுங்களா? Equal to two A B. அதே மாதிரி இது இந்த பக்கம், இதுவும் இந்த பக்கம் மேலே வந்திருக்கும், four into two root A B plus ten. ஏன்னா இது சிம்பிளிஃபை பண்ணுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டெப்பில் சிம்பிளிஃபை பண்ணி தான் அடுத்தது நம்ம இந்த பக்கம் கொண்டு போயிருப்போம். நான் அதை ஒரே ஸ்டெப்பில் முடிச்சிருக்கிறேன். இது இந்த பக்கமும் இது இந்த பக்கம் மேலே போனுச்சுன்னா அப்போ ரூட் ஏபி உள்டா மல்டிப்ளை ஆனிச்சுன்னா two into root A B into root ஏபினா ஏபிங்களா, ப்ளஸ் டென் ரூட் ஏபின்னு வரும். அதே மாதிரி இங்கே டூ ஏபி, இங்கே ஃபோர் ஃபோர் இன்ட்டு டூ எயிட்டுங்களா, eight root A B plus forty. அப்போ ரூட் ஏபி இந்த two A B two A B cancel ஆகிடும். டென் ரூட் ஏபி மைனஸ் இது இது ஒரு பக்கம் போனுச்சுன்னா ஈக்குவல் டு ஃபார்ட்டின்னு வருங்களா? அப்போ two root A B equal to forty. அப்போ ஏபி ஈக்குவல் டு டூ இந்த பக்கம் கீழே வந்துச்சுன்னா டுவெண்ட்டின்னு வருங்களா? அப்போ ஸ்கொயர் ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணால் A B equal to twenty square, twenty ஸ்கொயர்னா four hundred. A B equal to twenty square four ஹண்ட்ரடுங்களா? இப்போ இது வந்து இந்த ஏபியோட வேல்யூ நானூறு. ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏபி இருக்கு பார்த்தீங்களா? ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏபி வந்து ஒன்னாவது ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணால் square root of A B equal to twenty, square root of A B equal to டுவெண்ட்டிங்கிறத நான் ஒன்னாவது ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணால் ஒன்னாவது ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணால் A plus B by two equal to twenty plus five ஒன்று வருங்களா? அப்போ A plus B equal to twenty five plus twenty five into டூங்கிறப்ப fifteen வருதுங்களா? ஏ பிளஸ் பியோட வேல்யூ ஃபிஃப்டி. அப்போ நமக்கு ரெண்டு எண்களின் வித்தியாசம் தானே கேட்குறாங்க. A minus B equal to A plus B whole square minus four A B. இப்போ A minus B whole square equal to A plus பியோட வேல்யூ என்னங்க? ஃபிஃப்டீன்களா? ஏபியோட வேல்யூ நானூறு. இப்போ இதை சால்வ் பண்ணீங்கன்னா A minus B whole square equal to ரெண்டாயிரத்தி ஐநூறு மைனஸ் ஆயிரத்தி அறநூறு. இப்போ A minus B whole square equal to தொள்ளாயிரம். அப்போ A minus B equal to முப்பது. புரியுதுங்களா? B option.